இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர்னா. ஈத்துவக்கு இன்பம் அறியார்கொல், பிறர் கொடுத்து புண்ணியவான் நல்லா இரு, பசி உள்ளவன், உடை இல்லாதவன், திருமணத்துக்கு பணம் கேட்கிறவன், எந்த வகையிலையாவது இனிமே பேசும்போது ஒரு தர்மம் தான், எந்த வகையிலாவது பிறருக்கு பயனுள்ளவன வாழ்ந்து பல பேர் புண்ணியவான் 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 சொல்ல சொல்ல ஆன்மாவுக்கு வல்லமை வரும், ஆன்மாவுக்கு ஒரு தெளிவு வரும். அவனுடைய மன எல்லா மக்களும் புண்ணியவான் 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 சொல்ல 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 ஆன்மாவுக்கு ஒரு உரம் ஏற்படும், ஆன்மாவுக்கு ஒரு ஆற்றல் வரும். ஆன்மா ஆற்றல் அறிவாற்றல் உண்டு பண்ணும். அறிவாற்றல் தலைவன் யாருன்னு அறிந்து கொள்ளும். அந்த அந்த ஆற்றல் உடல் ஆரோக்கியத்தை தரும். அந்த உடல் ஆரோக்கியம் நீடி ஆயுள் தரும், திருவள்ளுவர் துணையாக இருக்கும். ஆக ஈத்துவக்கு இன்பம் அறியார்கொள், கொடுத்து மகிழ மாட்டான் பாவிகள். செல்வம் வந்ததே கடவுள் உனக்கு எதுக்கு கொடுத்துருக்கான் சொன்னா, முன் செய்து நல்வினைக்காரமா செல்வம் வந்தது, தீவரைகளை செய்தால் அது ஒட்டாது. நல்வினைக்காரமா செல்வம் வந்தது, அந்த பொருளை கொண்டு ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ளவன்கிறது பெரியோர்கள் ஆசை இல்லாமல், தக்க ஆசான் ஆசை இல்லாமல் வரவே வராது. தம்முடைமை வைத்திலக்கும் மண்கணவர்னா கொடுத்து அவன பொருளை என்ன எப்படி இழக்கிறான்? லட்சக்கணக்கா பல லட்சக்கணக்கா ரூபாய் இருக்கும், வெறுங்கையா போவான். சராசரி மனுஷனை போல இவன் போயிடுவான். அறிவுள்ளவனா இருந்தா, தக்க ஆசான் இருந்தா, ஏய்யா கடவுள் கொடுத்த பொருளை ஏழையில் செய்யா, செய்து பல பேர் உன்னை வாழ்த்தும்படி நடந்துக்க, கொஞ்சம் நான் இறப்பு வந்துடும், சாவு வருவதுக்கு முன்னே செய்து கொள் என்று சொல்லி கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னா இவனுக்கு என்ன நினைப்பு இருக்கும்? செல்வம் மிகுதியானவன் பிள்ளைகள் அவனுக்கு கொடுக்கணும், பிள்ளைகள் சேர்க்கணுன்றான். பிள்ளைகள் சேர்க்கறதுக்கு உனக்கு நீ என்ன சேர்த்துக்கிட்ட? பிள்ளை உன்னை வாழ்த்துவான்னு நினைச்சா பிள்ளைகள் சேர்க்கிறான், நியாயம் தான் ஐயா, பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டிய கடமை இருக்கு. உனக்கு நீ என்ன தேடிக்கிட்டேன்னா உனக்குன்னு தேடிக்கப்பா அப்படின்னு தக்க ஆசை நல்ல மனசோட உனக்கு நீ செஞ்சுக்கையா, பிள்ளைகளுக்கு உனக்கு பிள்ளைகளுக்கு நீ செய்கிற புண்ணியம் பிள்ளைகள் துணையாக இருக்கும். அதுக்காக நீ பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு நீ இரு, கொஞ்சம் வச்சுக்க, அதாவது வேணும் தான், உனக்குன்னு ஏதாவது செய்து கூட கண்ணு, ஏதாவது செய்து கொள்ளடா மகனே அப்படின்னு ஆசான் சொல்லிக் கொடுப்பான். சொல்லிக் கொடுத்து பொருள் இருக்கும் போதே பொருள் இருக்கலாம், பொருள் கையை விட்டு போகாது. உனக்கு ஆயுள் இருக்கணும் அல்லவா, உனக்கு ஆயுள் இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதை அது உனக்கு ஆயுள் இருக்கும் போதே நோய் நொடி வருவதற்கு முன்னே சாவதற்கு முன்னே ஜென்மத்தை பற்றி கடத்தேற்றுகிறா மகனே என்று சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா அவனும் வாழ்க்கையில வீணா போகும். ஈத்தோக்கு இன்பம் அறியாருக்குள் தாமரம் வைத்திலக்கும் வன்கணவர் கடைசி வரலும் வெறுங்கையா போகிறமானு சொல்லிக் கொடுப்பான். தக்க ஆசான் இருக்க வேண்டும். சரியா, தக்க ஆசான் இல்லையா, என்ன செய்யணும்? திருக்குறளப்படி திரு அல்பாப்படி அது சரி, திரு திருக்குறள் திரு அல்பா படிச்சா புத்தி வருமாண்ணா? திருவடி துணை இல்லாமல் ஒருவனுக்கு வரவே வரா. தினம் பூஜை செய்யணும். திருப்பா படிச்சா மட்டும் இல்லை, தினம் படிக்கிறான், பேசலாம் போய் பேசுவான்.
அறிவு வேணும்ல. அருள்பா ஓதி ஆசான் ராமலிங்க சாமி கூப்பிட்டு, உன் திருவடியை நான் அருள்பா படிக்கிறேன், ஆனால் எனக்கு உணரக்கூடிய அறிவு வர வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும். அப்படி கேட்டாதான் அவங்க செய்வாங்க. இல்லைன்னா படிச்சுட்டு போக வேண்டியதான். பெரிய ஒரு ஆறுதல் தான். அதான் என்ன பண்ணு, படிக்கலாம், நல்லதுதான், பெரியவங்க நூல் படிக்கலாம். அறிவு வேணுமல்லவா? எந்த அறிவு வேணும்? பொருளாதாரத்தை பற்றி அறிந்து அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அறிவு வேணும் அல்லவா? அதுக்கு ஆசானை கேட்கணும். நீ உன் திருவருள் கடாட்சத்தால் பொருள் கிடைத்தது, இந்த பொருளை கொண்டு நல்ல காரியம் செய்வதற்கு அருள் செய்யணும்னு கேட்கணும். இல்லை என்றால் வீடு வாசல் மனைவி மக்கள் அவர்களுக்கு இது செய்ய வேண்டும் அது செய்யணும்னு சொல்லி இவனு வெறுங்கையா போவான், பிள்ளைகளுக்கு ஒன்றெல்லாம் போயிடும். ஆகவே அதான் சொன்னா இயல்பு நான் இல் வாழ்க்கையை வாழ்வோன் என்பான் முயல்வாருள் இழந்தனா. அடுத்தது அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல் இருக்கும் அளவு, வாழ்க்கையின் அளவு, உடல் அளவு, அறிவு, கல்வி எல்லாம் புரிந்து தன்னடக்கம் வேண்டும். ஆசானை கேட்பான், ஆசானை கேட்பான், என்னறிவே, ஞான உணர்வே, பரிபக்குவமே, தன்னடக்கமே, சாந்தமே, தயாபரனே, அமுதே, அமுத பெருக்கே, அளவில்லா சித்திய அன்பின் வடிவமே, தேனே, தெளிவே, திகட்டாத தெல்லமுதே, தீஞ்சுவை பாகுவே, கரும்பே, கற்கண்டே, கனியே, கனிரசமே, கற்பூர தெய்வமே என்று பூ பூஜை செஞ்சிருக்கணும் அவன். இப்படி கேட்டா நல்ல பிள்ளை. ஆசா ஞான பண்டிதன் நல்ல பிள்ளை. ஆசா ஞான பண்டிதன் நல்ல பிள்ளைன்னு சொன்னா உனக்கு என்னையா குறை வரப்போகுது? உனக்கு குறை வருமா? அவன் எப்படி உன்னை நல்ல பிள்ளைன்னு சொல்லுவான்? பாராட்டி பேசுற நல்ல பிள்ளைன்னு நீ என்னடா புண்ணியம் செஞ்சிருக்க, என்னால் படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நீ என்ன செஞ்சிருக்கிற, ஏதாவது புண்ணியம் செய்திருக்கா, என்னடா நீ புண்ணியம் செய்துன்னு கேட்டுக்கூடாது. அடுத்த உடனே ஐயா உன் திருவருளால் எனக்கு செல்வம் கிடைத்தது, புண்ணியமும் செய்திருக்கேன், திருவடி உருகி தியானமும் செய்திருக்கிறேன், வேறு எனக்கு முன் செய்த வினையின் காரணமாக எனக்கு ஒன்றும் புரியலையா, எனக்கு உணர்த்த வேண்டும், நீதான் அப்பா அருள் செய்யணும்னு கேட்ட அருள் செய்வான். இதுதான் இந்த துறைக்குள்ள முதல் அடிப்படை காரணம். திருவடியை பற்றி ஜென்மத்தை கடைத்தேற்றுக் கொள்வதற்கு சிறந்த அறிவு. இப்படியெல்லாம் புகழ்ந்து நாட்கள் வீணாக்காமல் புண்ணியத்தையும் செய்து பூஜ்யம் செய்து நல்லவனாக வாழ்ந்து பிறரால் பாராட்டப்பட்டு புண்ணியவான் என்று பேரெடுத்து இப்படியெல்லாம் இருந்தாலன்றி இந்த துறைக்கு வரவே முடியாது, சித்தி பெற முடியாது. இல்லை என்றால் பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும், வஞ்சனை செய்வான்.